ஒரு சிறுமி தலையிலே ஒரு கனமான வாளியை ஏந்தி கொண்டு மிகவும் மெதுவாகவும் அமைதியாகவும் பரபரப்பான சாலையில் தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று சொல்லி தன்னுடைய வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தாள். அவள் ஏன் இவ்வளவு மெதுவாக நடக்கிறாள் என அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். தலையில் வாளிகளை ஏந்தியபடி ஆற்றிலிருந்து திரும்பிய குழந்தைகள் எல்லோரும் மிக வேகமாக சென்று அவளை முந்தினர். சில குழந்தைகள் அவளை பார்த்து கிண்டலாக பேசி சிரித்தனர். ஆனால் அந்த சிறுமி மற்ற குழந்தைகள் சொன்னதை பொருட்படுத்தாமல் தன்னுடைய வீட்டிற்கு செல்லும் வழியில் நடந்து போய்க்கொண்டே இருந்தாள். சிறிது தூரம் சென்றபோது இரண்டு பெண்கள் அவளை பார்த்து ஏளனமாகச் சொன்னார்கள், உன் அம்மா உனக்கு கடின உழைப்பின் முக்கியத்துவத்தை கற்பிக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன். ஒரு சிறிய தண்ணீர் வாளியை தூக்கிக் கொண்டு வேகமாக நடக்க தெரியாதா? ஆற்றிலிருந்து திரும்பும் மற்ற குழந்தைகளை பார். அவர்களில் சிலர் உன் வாளியை விட கனமான வாளியை தூக்கிக் கொண்டு உன்னை முந்திச் செல்கிறார்கள். நீ மிகவும் மெதுவாக நத்தையைப் போல் நடக்கிறாய் என்று கேலி செய்தனர். அதை கேட்டவுடன் சிறுமி எதுவும் பேசாமல் மௌனம் காத்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தாள். ஆனால் அவள் சிறிது தூரம் கூட செல்லவில்லை. ஒரு வயதான நபர் அவளை நிறுத்தி அவளிடம், ஏய், விரைவாக நட, அந்த குழந்தைகள் உன்னை விட வேகமாக நடக்க விடாதே. நீங்கள் எல்லோரும் ஒரே அளவிலான வாளிகளையே வைத்துள்ளீர்கள். அவர்களுடன் போட்டி போட்டு நீ அவர்களை விட வேகமாக வீட்டை அடைய வேண்டும். விரைவாக நட என்று கத்தினார். சிறுமி அந்த வயதான நபரை பார்த்து சிறியதாக புன்னகைத்தாள். ஆனால் எதுவும் சொல்லாமல் தன் வழியில் மெதுவாக நடந்து கொண்டிருந்தாள். அந்த வயதான நபர் ஒரு சில நிமிடம் அங்கேயே நின்று அந்த சிறுமியின் விசித்திரமான நடத்தை பற்றி எண்ணினார். இதற்கிடையில் சிறுமி சாலையில் நடந்து கொண்டிருந்த போது மக்கள் அவளை கேலியும் கிண்டலுமாக செய்து கொண்டே இருந்தனர். விரைவாக நட, வேகமாக ஓடு, மற்ற குழந்தைகள் உன்னை விட வெகு தொலைவில் இருக்கிறார்கள். நீ அவர்களை முந்தி வீட்டை அடைய விரும்புகிறாயா, இல்லை விடிய விடிய நடக்கப் போகிறாயா என்று கத்தினார்கள். ஆனால் மக்கள் என்ன சொன்னாலும் எவ்வளவு கத்தினாலும் அந்த சிறுமி யாரிடமும் எதுவும் பேசாமல் எந்த கவலையும் இல்லாமல் மெதுவாகவே நடந்து கொண்டிருந்தாள். பின்னர் திடீரென்று ஒரு வயதான பெண் அவள் முன் வந்து சாந்தமான குரலில் கேட்டாள், குழந்தை, நீ ஏன் இவ்வளவு மெதுவாக நடக்கிறாய்? உன் வாளி அந்த அளவிற்கு கனமாக இருக்கிறதா? மற்ற குழந்தைகள் உன்னை விட மிக தூரத்தில் இருக்கிறார்கள். ஏதும் உன்னுடைய உடலில் பிரச்சனையா என்று அன்போடு கேட்டாள். சிறுமி நடப்பதை நிறுத்திவிட்டு மெலிதான புன்னகையுடன் மெல்ல கூறினாள், அம்மா, என் தலையில் உள்ள வாளியில் இருப்பது தண்ணீர் இல்லை, முட்டைகள். ஒன்றல்ல, பல முட்டைகள். நான் தண்ணீர் ஏந்தி கொண்டு நடக்கும் குழந்தைகளைப் போல வேகமாக நடக்க முடியாது. சாலை மோசமாக உள்ளது. அவர்கள் விழுந்தால் தண்ணீர் தான் சிந்தும். ஆனால் நான் கீழே விழுந்தால் என்னுடைய முட்டைகள் அனைத்தும் உடைந்துவிடும். பல முட்டைகள் ஒரு வாளி தண்ணீரை விட மதிப்பு மிக்கது. நான் அவர்களுடன் போட்டியிட முடியாது. ஏனெனில் நாங்கள் ஒரே சுமையை ஏந்தவில்லை என்று கூறினாள். நம்முடைய வாழ்க்கையும் எப்படித்தான் மற்றவருடன் போட்டி போட வேண்டும் என்று எண்ணுகிறோம். ஆனால் நாம் அனைவரும் வெவ்வேறு சுமைகளை, வெவ்வேறு கனவுகளை, எதிர்பார்ப்புகளை கொண்டுள்ளோம் என்பதை கவனிக்க தவறிவிடுகிறோம். சில பாதைகளில் மெதுவாக நடந்துதான் வெற்றி பெற வேண்டும். அவன் ஐபோன் வாங்கிவிட்டான், நானும் வாங்கிவிட வேண்டும். அவன்கிட்ட 2 லட்சம் மதிப்புள்ள பைக் இருக்கிறது, நானும் வாங்கப் போகிறேன். அவங்க வீடு வாங்கி செட்டில் ஆகிட்டாங்க, நாமளும் இந்த வருஷத்துல பேங்க் லோன் போட்டு வீடு வாங்கணும். இப்படி பல. நம்முடைய சுமை எது என்பதை அறிந்து மெதுவாக வெற்றி என்ற இலக்கை அடைவதே உங்கள் மேல் உள்ள முட்டையை உடையாமல் பாதுகாக்கும். நம் சுமை என்ன என்று தெரியாமல் எவரிடமும் போட்டி போடாதீர்கள். உங்கள் பயணத்தை மட்டும் கவனியுங்கள். தொடர்ந்து முன்னேறுங்கள். நீங்கள் ஏந்தும் சுமை மற்றவரின் சுமையிலிருந்து மாறுபட்டிருக்கிறது என்பதை ஒருபோதும் மறக்க வேண்டாம். நம் ஒவ்வொருவரையும் கடவுள் தனித்தன்மையுடனும் தனித்தனி பொறுப்புடனும் உண்டாக்கியிருக்கிறார். அதனை உணர்ந்து பொறாமைப்படாமல் பொறுமையோடு நடந்து கொள்வோமா?